வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் ஒன்று, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு அறுபத்தொன்று பதிமூன்று. Arul's பிரைவேட் லிமிடெட், இலக்கம் பத்து, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்று இருபத்தி ரெண்டு முப்பத்தைந்து முப்பத்தாறு. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.
வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
முக்கிய செய்திகள் வாசிப்பது செய்திகள் அந்த முதல் சொல்லுவாங்க ரேடியோவிலே,
ம்.
இலங்கை ஒலிபரப்பு கொடுத்த அப்புறம் தமிழ்ச்சவை செய்திகள் வாசிப்பது. எனக்கு அந்த முந்தி செய்தி வாசிக்கிறதுல மதியழகன் என்றால் விருப்பம்.
ஆ.
மதியழகன் என்றால் சூப்பராக வாசிப்பார். இலங்கையின் ஜனாதிபதியாக அனுர திசாநாயக்க குமாரதுங்க தெரிவு செய்யப்பட்டுள்ளார். நல்லா இருக்கும் கேட்க அப்படி சொல்றேன். இது நான் இப்ப எங்களுடைய செய்திக்கு வருவோம்.
ம்.
நாங்கள் இன்றைக்கு செய்தி முக்கியத்துவ செய்திகளாக முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வில்லங்கம் தொடர் பின்னணி.
<laughs>
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம், நாங்கள் தான் ஜனாதிபதி என சூளுரைப்பு.
ம். ம். ஆறாள்.
அதுக்கும் பின்னணியில் சொல்வோம். தமிழ் மக்களின் தங்கங்கள் வெளிவந்தன.
<laughs> தங்கம்.
மார்ச் இருபத்தெட்டு தொடக்கம் ஜூன் இருபத்தி எட்டு வரை வர்த்தகமானி அறிவித்தலின்படி காலக்கெடு. எதுக்கென்று பின்னணியில் பார்ப்போம்.
ம்.
இன்றுடன் பிரச்சாரங்கள் அனைத்தும் நிறைவு.
ம்.
மின் கட்டணம் மூன்று மாதங்களுக்கு அதிகரிக்கப்படாதென மின்சார அமைச்சு தெரிவிப்பு.
அவங்க சொல்லிட்டாங்க.
அவங்க சொல்லிட்டாங்க, சும்மா கத்தி கொண்டு இருக்காதேங்கோ கூட்டுறண்டு.
எலெக்ஷன் அப்புறம் கூட்டுறாண்டு.
அதில் அதில் நாங்கள் மூணு மாதத்துக்கு ஒன்றும் செய்ய மாட்டோம், பேசாமல் இருப்போம். பேருந்து ஒரே தான் கூட்டுறோமோ தெரியாது, தெரியாது எங்களுக்கு தெரியும். அப்போ முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு விலங்கம் வந்திருக்கு.
ம்.
என்னென்று சொன்னால் முன்னாள் ஜனாதிபதிகள்டா உங்களுக்கு உங்களுக்கு தெரியும் தானே யாருண்டு. முந்தி இந்நாளில் இல்லை, முந்தி அரசாங்க வில்லங்கமாக இருந்தவர்களுக்கு இப்போ எங்கள்கின்ற சலுகைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கப்பட்டு, பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் குறைக்கப்பட்டு, எல்லாம் குறைக்கப்பட்டது, நீர் விநியோகங்கள் எல்லாம் குறைக்கப்பட்டு, குளிக்கிறதெல்லாம் கணக்காக குளிக்கணும் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. சரியோ? அப்போ அது மாதிரி இப்போ என்ன செய்திருக்குன்னு சொன்னால் அவர்களுடைய அளவுக்கு அதிகமான சலுகைகள் எல்லாம் ரத்து செய்து பாவங்களாக்கப்பட்டிருக்கிறார்கள். பாவமாக இருக்கு, நினைக்கவே பாவமாக இருக்கு, அவர்கள் எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள். சரியோ?
ம்.
அது என்னென்னு சொன்னால் எங்கள்ட வாகனங்கள் எல்லாம் இப்போ இல்லை, அது முதலே குறைக்கப்பட்டு குறைக்கப்பட்டு கொண்டு வந்து இப்போ சொல்லி போட்டாங்க ரெண்டு வாரம் மட்டும் பாவிக்கலாம். நீங்கள் ஒன்றுக்கு தெரியலாம், உங்களுடைய அறிவுரை போகிறோண்டா அங்கேயும் தெரியலாம் தானே, காணும் தானே. ரெண்டு வாகனங்கள் மட்டும் தெரியலாம்.
ம்.
தொலைபேசிகள் மூன்று மட்டும் பாவிக்கலாம்.
அதுக்கு மேல பாவிக்காதீங்க.
தொலைபேசி என்று கை தொலைபேசி இல்லை, மேசை தொலைபேசி, லேண்ட் போன்னு சொல்லுவோம்.
ம். சும்மா அடிச்சு கதைக்கிறானு.
அது சும்மா அறுபத்தெட்டு போனை வச்சுண்டு எங்க கதைக்குது, யாரோட கதைக்குது, என்ன கதைக்குது, யார் கதைக்குது ஒன்றும் தெரியாது.
ம்.
அனாமதைய போன் மாதிரி போகும் சும்மா. இதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
ம்.
ஒன்றும் தேவையில்லை, நாங்கள் அப்ப நீங்கள் இனி மூன்று பவுன் தான் பாவிக்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்கு.
ம். ம்.
சரி, அப்போ ஒன்றும் செய்யலாதானே. அப்போ வாகனம் ரெண்டு, டெலிஃபோன் மூன்று, மூன்றும் காணும், அப்படியே இருங்கோ என்று சொல்லியிருக்கிறார்.
அஞ்சு சாமான் காணும்.
அப்ப தமிழடியான் செய்தியை பார்த்த நேற்று அவர் சொன்னார், நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த முன்னாள் ஜனாதிபதிகளை என்ன செய்யலாம் என்று, இனி என்னென்ன சலுகை செய்யக்கூடாதுன்னு நீங்க நினைப்பீங்கன்னு கீழே போடுங்க.
குமார்.
ஓ, அப்ப எங்களுக்கு நீங்களும் போடுங்க. ஜனாதிபதி என்றா ஏதோ பெருசு இல்லை தானே, முன்னால் ஜனாதிபதி, இப்ப ஜனாதிபதி இல்லை தானே. அப்ப அவ எங்களை மாதிரியே இருக்கலாம் என்ன இல்ல என்ன வந்துச்சு?
பின்னாலே தானே. என்ன என்ன வந்துச்சு?
ஒன்றும் இல்லை, சாயங்காலம் சாப்பிடலாம்.
சமைக்கலாம், சாப்பிடலாம்.
ஓ ஆ அத்தோட அது முடிஞ்சு. மற்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம் என்று யார் சொன்னது? எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவிச்சிருக்கிறேன். நாங்கள் இது மட்டுமில்லை, ஆட்சியை பிடிப்பது மட்டுமில்லை, ராஜபக்சவையும் விடுவிப்போம் என்று. விடுவிப்போம் என்று சொன்னால் நான் செய்தியை கேட்டோன்னு பயந்து போனேன்.
அப்ப என்ன ஜெயிலையா?
என்னடா ராஜபக்ச எப்படா பிடிச்சவங்க?
நானும் அதான் கேட்குறேன்.
அவர் இந்த மன பிரஷர்ல இருந்து, மன அழுத்தத்தில இருந்து, அவர் பெரிய துன்பங்கள்ல இருந்து, இந்த அவர் பட்ட கஷ்டங்கள்ல இருந்து எல்லாம் விடுவிக்கப்படுவார்.
அப்ப எல்லாம் கஷ்டம்லாம் இருக்கிறாங்க போல என்ன?
எல்லாம் மன கஷ்டங்கள், பெரிய கஷ்டம். நீ நேக்கிறாய் எங்கண்டைய ஆக்களை ஜோதிச்சுப்பார். ஒரு அரச உத்தியோகத்தர் பேர் வேலை செய்து கொண்டு போவினோம், ஐம்பத்தொன்பதாவது வயது வந்தோடனே அவையில் ஒரு மாற்றம் உண்டு தெரியும். அறுபதாவது வயதிலே அவர் டக்குன்னு உடைந்து விடுவார்கள். என்னடா பெஞ்சன் ஆனோடனே அவர்களுக்கு அந்த என்ன செய்யற ஏது செய்யற அதான் சொல்றது. பதவியில இருக்கைக்கே நல்லா இருந்துட்டா பிரச்சனை இல்லை. நீ அறுபது வயதுலாம் தெரியும் நீ பதவியில எப்படி ஆக்களை நடத்தி இருக்கிறேன். பார்க்க சிலவளை விழுந்துடக்க தூக்கி விடாம போவாங்க. நீங்கள் சிலவளை அடுத்து அதே திணைக்களத்துக்கு நீங்கள் போய் ஒரு பேர்த் சர்டிஃபிகேட் இருந்தால் வரிசையில் நிற்க வேண்டிய ஏன்னு சொன்னா இவர் முந்தி இப்படிதான் நிற்கட்டும். அவரே டே அவர் வந்திருக்கிறார் ஒரு அவரோ ஏன் அவர் அப்படி இருந்தார் நிக்கட்டும் பே அப்படி.
இப்ப சின்ன எல்லாம் போனா எடுத்து எழும்பி நின்று பா விளையாடல்.
ம் வாண்டு இவற்றை விளையாட்டு அப்படித்தானே. அப்போ சரி அப்படி அப்படி இருக்க வடிவ வாழ்ந்தால் பிரச்சனை இல்லை. அப்படித்தான் இப்போ அவர் சொல்லியிருக்கிறார். இவருக்கும் கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கு. அவர் எவ்வளவு சலுகைகளை அனுபவித்தார்கள், இத்தனை வாகனம் ஓடுதொண்டே அவைக்கே கணக்கு தெரியாமல் இருந்தார்கள். எவ்வளவு டெலிஃபோன் கிடக்கண்டு அவருக்கே தெரியாது, எல்லாம் கதைச்சு கொண்டு தெரிஞ்சாங்க. அப்போ அப்படி எல்லாம் பெரிய எண்ண கணக்கு இல்லையா?
என்ன கணக்கு இல்லை.
அமைச்சர் என்ன, இப்போ பிஏ என்ன, மீ என்ன, எம்ஏ என்ன, எல்லாம் மீஏக்களும் இருந்தது. இப்போ ஒன்று மில்லியன் அவருக்கு பெரிய ப்ரெஷர் இருக்கு.
எம்ஏ எம்ஏல இப்ப சுமந்திரன் ஐயா மட்டும் தான் இருக்கிறார்.
மேக்கப் போட ஆள் இருக்கு. இப்போ எம்ஏ சுமந்திரன் தான் மட்டும்தான் இருக்கிறார். சுமந்திரன் ஆனால் இப்போ பிரச்சனை இல்லை இருக்கு.
ம்.
அரசாங்கத்தை வச்சு விட்டு விளாசி கொண்டு இருக்கிறார் இப்போ சுமந்திரன். முப்பத்தி அரசாங்கத்தோட இனி எடுத்து விழுக்கிற அளவுலாம் இருக்கிறார் சுமந்திரன் ஐயா.
ம்.
இப்போ வச்சு கொளுத்தி வாங்குறார் அரசாங்கத்தை. ரெண்டு பேருக்கும் இப்போ ரெண்டு இட்டுச்சல் புடுங்கலாத்தான் கிடக்கு. என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு கண்டா தெரியல.
ம்.
ஆக மிஞ்சி கணக்கு சொல்லிக்கிறேன், இந்த முறை வெல்லட்டும். எங்க இந்த முறை உள்ளூராட்சியில வெல்லட்டும், மாநகராட்சி எங்கே ஏற்கட்டும் பார்ப்போம், ஏற்கட்டும் கபிலன் சாரை நீங்கள் கொண்டு வாங்க பார்ப்போம், போடுறா வழக்கு அப்படின்னு சொல்லிட்டேன். நேரடியாக சொல்லிட்டேன், வழக்கு போடுறேன். ஏனடா மாநசபை எல்லைக்குள்ளேயும் அவர் இல்லை.
டிரெக்ட் ஃபயரா
மற்றது சுமந்திரன் சொன்னா, சுமந்திரன் ஐயா சொன்னால் ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. ஏனென்று சொன்னால் எங்களுக்கு சட்டம் என்றாலே என்னென்னு தெரியாது. அந்த மனுஷன் ஜனாதிபதி சட்டத்தரணி, இந்த நாட்டு உள்ள சட்டங்கள் நுட்பங்கள் சட்டத்துக்குள்ள இதை உடைக்கணும் இதை உடைக்கக்கூடாது, இதுக்குள்ளால போனால் எங்கே போகலாம், எரிப்பந்து எங்களுக்கு பின்பக்கத்தால போகலாம் முன்பக்கத்தால் முழுக்க தெரியும். இங்கே ஒரு சட்டத்தரணியையும் அவரோட பால் காட்டலாம். சரி, ஆகையினால ஏதோ ஒரு விஷயம் நடக்க போதுன்றது மட்டும் எங்களுக்கு தெரியும்.
விலங்கு.
நடக்கட்டும் நடக்கட்டும், நாங்களும் பார்ப்போம் என்று வெளிக்கிறோம் என்ன அப்படி கிடக்கு.
ம்.
மற்ற தமிழ் மக்களின் தங்கங்கள் வெளிவந்தன.
வா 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 வா.
எங்கடா கிடந்தது இது?
ம். இவ்வளோ நாளும் எங்க வச்சிருந்தவங்க?
இது கொஞ்சமடா, இது என்ன இது, இவங்கள் சும்மா இதுவே கூட ஒரு என்னன்னு எனக்கு சொல்லலாம் கிடக்கு.
ம்.
இது இதுவும் ஒரு ஒரு அரசியல் தான், பூச்சாண்டி தான்.
ம். பூச்சி பூச்சாண்டியா?
ஏன்னு சொன்னால் இவ்வளவு தங்கங்கள் அந்த தமிழீழ வைப்பகங்கள் வங்கிகள்ல மக்களுடைய நகைகள், அடகு வைக்கப்பட்ட நகைகள், விற்கப்பட்ட நகைகள் எவ்வளவு போனோல்.
பூச்சாண்டி விளையாட்டு. ம்.
மற்றது
எரிஞ்சிருக்கும் என்ன அந்த ச சண்டை டைம் நிறைய எடுத்துட்டு போயிருப்பாங்க, களவு போயிருக்கும்.
எல்லாம் எடுத்து எடுத்து கொண்டு போயிருப்பார்கள், களவெடுத்திருப்பார்கள், பொதுமக்களும் எடுத்திருப்பார்கள், இராணுவம் எடுத்திருக்கும், அரசாங்கம் எடுத்திருக்கும், அரசாங்கம் கையப்படுத்து கணக்க நடந்து ஒரு இடத்தை போர் நடந்தாடாப்பா.
எல்லாத்தையுமே ராணுவம் இருக்கும், சொல்ல இல்லாது.
அது இப்போ நாங்கள் எங்களுடைய கொண்டு போட்டாங்கண்ட இல்லை, போர் நடந்தால் யாருன்னு சொல்லுதா, இராணுவம் போர் செய்து அரசு போர் செய்து அரச கட்டளை அதிகாரிகள் சொன்னால் இராணுவம் செய்யத்தான் முழுக்கரையும் அப்படியே கொண்டு வந்து ஏற்றி இல்லை என்றால் அவங்களை ஏற்றுவாங்க, பொக்கெருக்க வைக்கலாம்.
ஆரண்டு சொல்ல இல்லாது.
பொக்கெருக்க வைக்காம அடிபட்டவனுக்கு இங்கே அம்பிட்டா தூக்கி கொண்டு பொக்கெருக்க வைக்கலாம். அது இங்கே நடக்கிற ஒன்று தான். இது புதுசாக எங்கண்டைய அரசாங்கம் செய்ய இல்லை தானே.
ம்.
அப்ப எங்களுடைய ஆக்கள் எங்களுடைய கழட்டி கொண்டு வந்தாக்கள் இருக்கிறது தானே.
ம்.
எங்களுடைய ஆக்கள் எங்களுடைய இனமே எங்களுடைய இனம் செத்து கிடக்க செத்தவன்லேருந்து தங்க நகைகளை கழட்டினாக்களும் இருக்கணும் தானே.
அதுவும் மறப்பதற்கு இல்லை.
அந்த அதை விட ஈனச்செயலை விட வேறு என்ன கிடக்குது இல்லையா?
அது சரி. ம்.
தாலிக்கொடி ஒன்பது கொண்டர த இராணுவமே கேட்டுதாம் என்ன ஒன்பது கல்யாணமா உனக்கு கழுத்துல போட்டு இருக்கு.
ம்.
அப்படியெல்லாம் அது நான் நேர காணாத விடயங்கள், நான் பொய் சொல்றேன்னு உண்மை, அது நான் அது மன்னிப்பு கோரிக்கொள்றேன். ஆனால் அப்படியெல்லாம் இது நடந்ததுன்னு சொன்னால் அதெல்லாம் கூடாத செயல் தானே.
ம். ம்.
அப்ப அதோட விட அப்ப இராணுவங்கள் எடுத்துக்கன்னு சொல்லி இவர்கள் வைத்திருக்கிறார்கள். ஆனால் இப்ப என்னது இவ்வளவு அரசாங்கங்களுக்குள்ளேயும் எத்தனை ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு இவ்வளவு அரசாங்கங்கள் மாறிட்டு இந்த அரசாங்கத்திட்ட இப்ப வந்திருக்கு. அதுவும் இப்ப ஆதாரத்தை காட்ட சொன்னா இந்த ஆதாரத்தை காட்டுறது நாங்கள் மக்கள் வச்சிருக்கிறார்களா துண்டு?
ஆதாரமே இல்லை.
இப்ப மக்கள் தான் அடைய வச்சு நானோ ஒன்று கூட யோசிப்பேன், ஓ வச்சு நானோ, ஓ ஓமப்பா அந்த எட்டு பவுன் சங்கு சொண்டையில வச்சு நீ கொண்டு அப்ப நினைவு வரும்.
<laughs>
எங்க ரிஜிஸ்டர் இந்த சண்டைக்குள்ள எங்கண்ட உயிரைத்தான் கொண்டு வந்த மொழியே துண்டி அபாத்தம்
ஆனால் இவங்கள் அந்த சண்டை நடந்த பிறகு இவங்கள் சொல்லியிருக்கலாம் என்ன எப்படின்னா உங்கள்ட்ட எவிடன்ஸ் இருக்கும்னா கவனமாக பத்திரப்படுத்தி வைங்க என்ன பதினஞ்சு வருஷமா போட்டுது.
வச்சிருக்கொண்டு சொல்லிக்கலாம். எல்லாம் அதெல்லாம் அந்த நேரம் அரசாங்கங்கள் இந்த நிலையில் இருந்து அழிச்சா சரி என்று இருந்தது. அதை விடட்டும். சரி, மற்ற எங்களுடைய காணிகள் வடமாகாணத்திலே ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஏக்கர் காணிகள் வர்த்தமானியில வெளியிடப்பட்டிருக்கு.
ம்.
மார்ச் இருபத்தெட்டாம் தேதி வர்த்தமானி வெளியீடு நடந்திருக்குது. ஜூன் இருபத்தெட்டாம் தேதி வரையும் அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கு.
ம். ம்.
இதுக்குள்ள வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ள இதுக்கு பின் உரிமை கூறு கூறாமல் இருந்தால் அந்த காணிகள் அனைத்தும் அரசு உடைமைகள் ஆக்கப்படும் என வர்த்தமானியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வர்த்தமானி என்று சொல்ற ஒரு சாமான் இருக்கிறோம். வர்த்தமானி மாதம் மாதம் வந்துண்டா இருக்கும். எங்களுக்கு வர்த்தமானியை பற்றி தெரியவே தெரியா மக்களுக்கு. வர்த்தமானி எங்க வருது, எங்க பார்க்கணும்ன்றே தெரியா. வர்த்தமானியில வெளியிட்டால் எல்லாரும் பாப்பினம்னு தெரியா. இதுவரைக்கும் எங்களுக்கு தெரியாது. இப்படி செய்திகள் வரைக்கும் தெரியுது. பாருங்க, ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஏக்கர் காணி என்று சும்மா போட்டுட்டு நாங்கள் வர்த்தமானியில வெளியிட்டு நாங்கள் தானே, நீங்கள் தானே உரிமை கூட அமைந்த நீங்கள், ஆகையினால் நாங்கள் எடுத்து விட்டோம், இனி ஒன்றும் செய்ய முடியாது என்றால் பே பே கண்டி போட்டு வர வேண்டியா.
<laughs>
அப்போ வர்த்தமானியில வெளியிடுறதுங்களுக்கு இதெல்லாம் ஊடகங்களுக்கும் தெரிவிக்கணும், மக்களுக்கு தெரிவிக்கணும், நியூஸ் செய்திகளில் போடணும். அப்படி எல்லாம் போட்டால் தானே.
ம்.
மற்றது எங்கள்கிட்ட என்னடாப்பா செய்கிற வடக்கு காணிகள்னா வடக்கு காணிகள்ல நான் நினைக்கிறேன் இப்போ சும்மா நடந்து உங்கள் பத்தம் முளைக்கிற காணி முழுக்க புலம்பெயர்ல இருக்கிறார்கள் தான் இருக்கு.
கவனமா கெதியா வந்து துப்புரவாக்கி போட்டு.
கவனமாக தெரியாத உரிமை கோரி உங்களோட காணிகளை உரிமை கோரி உங்களோட காணிகளை துப்புரவாக்கி ஏதோ மதுரை கட்டி வெறியை போட்டு யாருக்கு மற்றவனி பவரை கொடுத்து போங்க. இந்த என்ன கொடுத்தாலும் பரவாயில்ல, கொடுத்தாலும் எடுத்து போடுவாங்க தான். என்ன ஒன்றும் செய்யலாது. மாமன் மச்சான் பாராம கொடுத்துட்டு போங்க, அண்ணன் தம்பி என்றும் பாராம கொடுத்துட்டு போங்க.
ம்.
அண்ணன் தம்பிக்கே கொடுக்க மனம் இல்லை எங்களுக்கு இப்போ.
ம்.
ஏன்னு ஒன்றும் செய்யலாது. முந்தி தென்னை நட்டு போட்டு தென்னை காய்க்க இது நான் தென்னை காய்ச்சிட்டு எனக்கு தான் காணியன்று தான் எங்களை ஆக்கள் இப்போ சண்டை பிடிக்கணும்.
சண்டை பிடிக்கிறாங்க.
அப்போ வாடகை கூட கொடுக்க பயம். இப்போ வாடகைக்கு வீடு எடுக்கல. என்னன்னா ஒவ்வொரு வரியத்துக்கும் எடுக்கிறாங்க ப்ரோக்டர்ட்ட ஒன்று. ஏன்டா அஞ்சு வரியம் பத்து வரியம் மட்டும் நீங்கள் தென்னையை நட்டு காய்க்க பண்ணி போட்டு இது எந்த காணியப்பா, இது இவன் என்ன இந்த எந்த காணிக்கு இவன் வந்து தண்டை காணியன்றான் கேஸ் எல்லாம் இங்கே நடக்குது.
கணக்கு கேஸ் நடக்குது.
யாழ்ப்பாணத்தில் கன பிரச்சனைகள் நடக்குது.
ம்.
ஆகையினால உங்களோட காணிகளை வந்து செய்யுங்க, ஒன்றும் செய்யல. அது போராட்டத்தால வந்த ஒரு பரிசங்களுக்கு.
எல்லாரும் எல்லாரும் சின்ன மாதிரி இருக்க மாட்டாங்க முருகன்.
ஆ ஐயோ எனக்கு இந்த தொல்லி ஒன்று தாங்கலாதப்பா. அப்ப
கண்ணாடி கண்ணாடி போடுறது தான் கொஞ்சம் வெயிட் பண்ணு.
கண்ணாடி வர்றதுக்காக வெயிட் பண்ண நின்றுட்டுது.
ம்.
அப்போ இப்போ நாங்கள் லண்டன் உறவும் கொஞ்சம் சந்தோஷப்பட்டு கொண்டு போட்டுருக்கிறேன்.
ம்.
அப்போ என்ன சொன்னார், அப்போ புலம்பெயர் தமிழர்கள் உடனடியாக வந்து உங்களுடைய காணிகளை கையப்படுத்திக் கொள்ளுங்கள். இப்போ இந்த கைமுறி போன போகிற அரசாங்கம் எடுத்து போட்டது எங்கள்ட காணி என்று சண்டை பிடிக்கக்கூடாது. இப்போ இதெல்லாம் பிரச்சனை வந்துடும்.
ஏலாட்டில் நம்பிக்கை நாணய நாணயம் முருகனகம் சின்னாகம்
ம் இல்லாட்டி ஆ ஐயோ ஓ என்னால் முடியாதப்பா, நீ வாங்கி கொள்ளு, நீ வாங்கி இதோட பார்த்துக்கொள்ளு, என்னால் முடியாது. இந்த வாங்கி போட்டு நான் அது எனக்கு ஒரு கடைக்காரனுக்கு பத்து ரூபா கொடுக்கணும்டா நாலு நாளைக்கு நித்திர விட மாட்டேன்.
நல்ல தோட்ட காணிகள் தான் தாங்கப்பா. நான் தோட்டம்
அப்போ அந்த பத்து ரூபா கொடுக்கும் வரைக்கும் எனக்கு தலையடி. எனக்கு வந்து ஆயிரம் டைம் பொருளை வாங்கி ஐயோ இவர்கிட்டயே ஒப்படை ஒப்படைச்சு போட்டு இவரே பார்த்து கொள்வார்.
இருக்கிறதே மெயின்டைன் பண்ணலாம கிடக்கு.
ஓ எங்களுக்கு இயலாது, என்னையே மெயின்டைன் பண்ணலாம இருக்கு.
ம். இந்த யூடியூபே போட்டு வீடியோ போடலாம் கிடக்கு.
நான் இப்போ ம் பெரிய பிரச்சனையா இருக்கு. சின்னாட்ட நம்பிக்கையா கொடுக்குறார்கள், கொடுத்துட்டு அவர் வச்சு பார்க்கட்டும், பார்த்து அவருக்கும்
ஆனால் தேங்காய் எல்லாம் விட பண்ணான்.
வாடகை கொடுத்தால் அதுக்குள்ள உள்ள வருமானத்தையே அவைக்கு கொடுத்துருவோம்.
ஆ.
இது எங்களுடைய ஆக்கள் தேங்காய் என்று நான் தேங்காய் பிடுங்குவேன், பேருந்து வந்து தேங்காய் பிடுங்குறோம் இந்த வீட்டுக்கு வந்து அது அரியட்டம் அது இல்லையே, அது கரைச்சலோ இல்லையோடாப்பா, கரைச்சல் தான் அது.
ம். ம். <laughs> ம்.
அப்படியெல்லாம் செய்யப்படாது. ஆகையினாலே அதோட செய்து கொள்ளுங்க. உடனடியாக மார்ச் இருபத்தெட்டுக்குள்ள முடிய போது முன்னும் கொஞ்ச நாள் ஜூன் எட்டுக்குள்ள ஒரு முடிவு எடுத்து காணிகளை துப்புரவாக்கி யாருக்கும் மற்றவன் இப்போ அவர் எழுதி எழுதி செய்யுங்க.
ம்.
சும்மா வீணா போகுது அரச காணி சும்மா போடுவானே சரி பரவாயில்ல சின்னாக்க எழுதி கொடுங்க.
திரும்ப. ஆனா நீங்க என்ன இப்படி நான் காய்ச்சிட்டேன் தானே, இது ஆதாரம் இருக்கு.
ம் ஆதாரம் இருக்கு.
ஆனா இதை காட்டினீங்க என்னிட்ட இப்படித்தான் காய்ச்சவர் அதான் கொடுத்துறான்னு சொல்லலாம்.
காட்டி நீங்கள் இவர் இவர்கிட்ட இப்படி காய்ச்சி இவர் அதான் கொடுத்தாங்கன்னு சொல்லி நீங்கள் கொடுக்கலாம். வீடும் இல்லாத இருக்கிறார். இப்போ கல்யாணம் கட்டி வீட்டுக்கு வீடும் இல்லாத இருக்கிறார்.
தயவு செய்து
புலம்பெயர்ந்த தமிழர்கள் எங்களோட இதுக்குள்ளே எங்களோட டவுனுக்குள்ள இந்த கச்சேரி நல்லூர் இதுக்குள்ளே எங்கேயும் வேண்டாதான் வேலைக்கு கொஞ்சம் சுகமாக இருக்கும் அவருக்கு.
இருந்தா சொல்லுங்க.
என் வீடு இருந்தால் தயவு செய்து வீட்டை கொடுங்க வாடகைக்கு. பாவம் கல்யாணம் கட்டி போட்டு வீடு இல்லாத இருக்கிறார்.
லண்டன் போ லண்டன் போன இடம் இருக்குது இருக்கிறதுக்கு.
லண்டன் போகிற பிளான் உண்டு உடக்கு போடக்கு. நீ என்ன நீ உதுவுமே ஏதோ முறையோட கதைச்சிட்டு எனக்கும் தெரியா லண்டன் போறியோன்னு தெரியா போய் ஆ இஞ்சிதான் வேணும்.
சரி இல்ல அங்க இருக்கு இடம், இங்க இல்லாம கிடக்கு.
ம் சரி. அப்போ சில லண்டனோட போனாலும் போறியோ எனக்கு அதுவும் ஒரு சந்தேகம். போனால் இந்த ப்ரோக்ராஸில் மட்டும் பேப்பரை மட்டும் பாய்ச்சி போட்டு இருப்போம்.
போட்காது. ஆஹ் இங்க நல்ல பெருமையான போன மட்டும் தந்துட்டு போ, தந்துட்டு போ போய்.
ஆ பெருமாள் போகணுன்ட்டு வாங்கி தந்துட்டு போ. அதில் உண்டி ஆறரை லட்சம் போன தந்துட்டு போனீங்கண்டா. எனக்கு எந்த போனில் தந்தா இப்போ அது
நேற்று ஒரு ஆள் கேட்டது அந்த இதுக்கு என்னதுக்கு இல்லை அதுக்கு இல்லை என்னது அன்று நாங்கள் என்ன கனெக்ட் பண்ணாங்க டிக்டாக்ல அந்த லைவுக்கு கேட்டது.
பாவம் இந்த போன் பாவம். ம் ஓ டிக்டாக்ல கனெக்ட் பண்ண. ஓ நாங்கள் செய்தி தோப்பிலேருந்து கதை மாறிட்டோம்.
அதான் நேற்று நேற்று நான் கேட்ட செய்தி இதுக்கு. அப்ப எங்க நான் சொன்னேன், ஏன் நீங்கள் வரலன்னு கேட்டாங்க.
ம்
நான் சொன்னேன் பாட்டு இறக்காங்கன்னு என்ன பிரச்சனைன்னு கேட்டாங்க. அந்த போன் ஓடுது.
மானம் கெட்ட வேலை. அது ஒன்றும் செய்யல. அதுக்கு என்ன செய்யற போனால் அது தன்பாடு ஓடுது. அதுக்கு என்ன செய்யற? இதுக்கெல்லாம் சும்மா இது முப்பதினாயிரத்துக்கு ஏதோ எடுத்த போன். இப்போ போன் எல்லாம் விலையப்பா என்னால முடியாது.
டெக்னிக்கல்
நான் போய் இருக்கிறேன்.
டெக்னிக்கல் டெக்னிக்கல் போன் ஓடுது விழுந்து விழுந்து ஜெயிக்கிறாங்க.
அதுக்கு ஒன்றும் செய்யல. அதானே நீ போனால் அந்த த போனை தந்துட்டு போனீங்கன்னா சரி.
ம்
நான் அங்கேருந்து பரம்பரிய மட்டும் வாசிப்பேன். பேருந்து அப்படியே நிப்பாடி விடுவோம் எல்லாத்தையும்.
பாஸ் வேணும் நான் இடத்த காட்டுற இடத்த நீங்க பார்த்து கொண்டுங்க.
ஓ ஓ நீ போ நீ போய் வாழு. எங்கேயும் வாழலாம்டா போய் வாழலாம். சந்தோஷமா வாழ்றா முக்கியம்.
ம்
சரியோ? அப்ப மற்றது எங்களுடைய தேர்தல்களுடைய உள்ளூராட்சி தேர்தலுடைய பிரச்சாரங்கள் இன்று நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு முடிவடைந்திடும். பன்னெண்டு மணிக்கு முதல் செய்கிறார்கள் எல்லாம் கடைசியாக உங்களுடைய குரல்களை உயர்த்தி உங்களுடைய செயற்பாடுகளை சொல்லி எங்களுடைய மக்களுடைய மக்களுடைய ஓட்டுகளை பெற்றுக்கொள்ளுங்கள்.
அதுக்கப்புறம் இழுத்து அடியுங்க.
மக்களும் எங்களுக்கு இந்த முறை போடுறது யாருக்குன்னு தெரியாமல் இருக்காமல் உங்களுக்காக உங்களுக்கு அதுக்கு ஒரு ஒன்று பார்க்கணும். வேட்பாளர் எல்லாம் கஞ்சாவோட போய் விட்டு போறாங்களா நேற்று, அதையும் பார்க்கணும். என்ன போதை பொருளோட புடிபட்டுருக்கிறேன் நேற்று வேட்பாளர். அவற்றை நிலவரம் இன்னும் தெரியாது. அவற்றை பேர் ஒன்றும் அறிவிக்கப்படையில கலவரமாக முடிஞ்சு போடும்.
நில நிலவரம் கலவரம் தான்.
பார்த்து கொள்ளுங்க. எங்களுடைய யாரும் யாரும் பிரச்சனையானாக்கள் இருக்கணும்னு பார்க்கணும். குடியார வருகார என்ன கொஞ்சம் பார்த்து நீங்கள் இந்த மாமன் தானே அவன் தான் அவன் தானே ஆனால் நடுக தவணையெல்லாம் இருப்பான் அவனை போட்டுவிடுவோம். அப்படியெல்லாம் போடப்படாது இல்லையே. கொஞ்சம் பார்த்து வேலை செய்யக்கூடிய ஆட்கள் உள்ளூர் எங்களுடைய உற்பத்திகளை பார்த்து என்ன எங்களுக்கு அபிவிருத்தி செய்யக்கூடிய ஆட்களை பார்த்து ஓட்டை போடுங்க.
ம்
பிரச்சாரம் உண்டியோட நடைபெறுவது வேட்பாளர்கள் உங்களுடைய பிரச்சார வேட்டுக்களை தீர்த்து தள்ளுங்கள் என்று கூறிக்கொள்கிறோம். மற்றது என்ன சொல்லுவா? அப்போ மின்சாரம் அதிகரிக்கப்பட மின்சார கட்டணம் நாங்கள் எல்லாரும் சும்மா சொல்கிறாங்க, மின்சாரம் அதிகரிக்குது நெஞ்சம். ஆனால் நேற்று எனக்கும் பார்த்தோம் கொஞ்சம் தான் வந்திருக்கு மின்சாரம்.
ம்.
ஆனால் நான் ஏசி போடுவோம் கொண்டு யோசிச்சேன். நான் ஏசி போடுவோம் கொண்டு போட்டால் பத்தாயிரம் பேர் மாட்டாங்க, ரைட் நிப்பாட்டேன்னு சொல்லி விட்டேன். சரி அப்போ ஏசி வேண்டாம், நாங்கள் வெளியிலே இருந்து கட்டில் ஒன்று வாங்கி போட்டுட்டு முத்தத்தில் இருக்கலாம் என்றுதான். இப்போ மக்கள் எல்லாம் பார்த்தாங்களோ எல்லாம் அதிகரிக்க அதிகரிக்கன்னு சொல்லி கொண்டு இப்போ மின்சார அமைச்சர் சொல்லிக்கிறார், ஐயோ இப்படி எல்லாம் சும்மா கதைக்காத எங்களோட தயவு செய்து, நாங்கள் இப்போ மூன்று மாதத்துக்கு அதை பற்றி சிந்திக்கவே மாட்டோம்டா பாட்டு. என்ன சில எலெக்ஷனில் பார்த்துட்டு தான் கூட்டுறதோ தெரியா. அப்போ ஐக்கிய தேசிய கட்சிக்காரர் சொன்னார், சைத் ஐயா சொல்லிக்கிறார், அப்படித்தானே கதைப்பார், பாருங்க இருந்து நீங்கள் உள்ளூராட்சி சபையில் வென்ற பின் உடனடியாக மின்சார கட்டணம் அதிகரிக்கப்படும், இது சர்வ நிச்சயம்னு சொன்னார். யார் சைத்தும் சொல்லியிருக்கிறார். மக்கள் தான் சொல்றார்கள், எல்லாம் உள்ளூராட்சி தேர்தலோட எல்லாம் அதிகரிக்கும், எல்லாம் அதிகரிக்கும், பார்ப்போம். எல்லாம் இந்த அரசாங்கத்தை நான் நம்புகிறேன், சின்னா நாங்களும் நம்புகிறோம், இதுவரை காலம் செய்கிறோம் இருக்கிறோம், வேடன்சி என்று சொல்லி கொண்டிருக்கிறோம். எல்லாம் கொஞ்சம் காலம் கால சட்ட நடவடிக்கை சட்டங்கள் அது இதுகள் எல்லாம் நோக்கங்கள் பார்த்துக்கிறது மெல்ல மெல்லத்தான் செய்யணும்னு யோசிக்கிறோம். ஒரு வருடம் தான் மன்னிப்போம். உள்ளூராட்சி தேர்தல் முடிவடையும் போது இதனுடைய சுயரூபம் உண்மையாக தெரிய வரும்.
ம்.
எங்களுடைய அரசாங்கத்தின் சுயரூபம் உண்மையிலே இவர் இயக்கத்திலிருந்து வந்தவரா, இவர் மக்களுக்காக புரட்சி செய்பவரா, மக்களுக்காக நல்லது செய்வார்களா, இவர் கதைக்கிறது கரணியமாக கதைக்கிறது, இவர்களுடைய கட்சிக்காரர் கதைக்கிறது, எங்களுடைய யாழ்ப்பாண அமைச்சர் கதைக்கிறது எல்லாம் ஒருமித்த கருத்தா இருக்குது. ஆனால் இவர்களுடைய செயல்பாடுகள் சரியாக இருக்குமான்றது உள்ளூராட்சி தேர்தலுக்கு பின் உண்மையிலே தெரிய வரும். மக்கள் அதுக்கு பிறகு நாங்கள் விழிப்படைவோம். அது மட்டும் என்ன என்ன ஏதோ செய்வோம், பார்ப்போம்.
என்ன பிரச்சனை?
உம்
என்னாவும் நீங்கள் ஒழுங்கா செய்யாட்டில் போயிட்டு வாங்க, அடுத்து தத்தி விட்டுருவோம்.
போயிட்டு அடுத்த போட்டு வாங்கன்னு இது பண்ணீங்க. நான் உள்ளாட்சி சபை தேர்தலுக்கெல்லாம் நாங்கள் ஒன்றும் சொல்ல மாட்டோம். அது மக்கள், நீங்கள் உங்களுடைய செயற்பாடு, உங்களுடைய கிராமம், உங்களுடைய வளர்ச்சி நீங்கள் பார்த்து நீங்களே செய்யுங்க. சரியோ? இதுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் நாங்கள் ஆதரவுகளோ அங்கேயோ கட்சியோ இங்கேயோ வச்சோ ஒன்றும் சொல்ல முடியாது.
ம்.
சரியோ? உங் ஓ
ஆக்கள் சனம் வந்து சனத்துட்டு தானே மக்கள்கிட்ட இப்பயும் பவர் இருக்குது.
பவர் இருக்கு.
சரியா? என்னதான் நடந்தாலும் ஒழுங்கா நடத்தாட்டில் இவர் செய்த மாதிரி ட்ரெயின் ட்ரெயினில் ஏறினாச்சு, போயாச்சு, நடங்க போய் வீட்டை போயிட்டு வாங்கன்னா அனுப்பியாச்சு, வந்தாச்சு, அடுத்த தடவை எலெக்ஷன் வச்சாச்சு.
போட்டாங்கன்னா அனுப்பியாது வந்து இதெல்லாம் பெரிய சுசுப்பி. இப்போ இதெல்லாம் நாங்கள் என்ன மக்கள் பவர்ன்றது வலுவானது.
மக்கள் தான் பவர், மக்கள் தான் பவர்.
ஆகையினால நாங்கள் செய்தி தொகுப்பிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். மீண்டும் நாங்கள் உங்களுடைய செய்தி தொகுப்பில் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்வது உங்களுடைய முருகனும் சின்னாவும்.
போயிட்டு வரோம் என்ன?
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's (Pvt லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.